விபத்தில் ஜீரோவா இல்லை செயல்பாட்டில் ஜீரோவா? வரிப்பணத்தை வீணாக்கி வரும் திமுக அரசு, மக்கள் குமுறல். தமிழகத்தில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகள், முடிக்கப்பெறாமல் உள்ள மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் என பல்வேறு காரணிகளால் விபத்துகள் அடிக்கடி நடைபெற்று வரும் நிலையில் zero is good zero accident என்ற திமுக அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. தொடரும் விபத்துகளை தடுக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி மட்டும் போதுமா என்பது குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை மாநகரில் திரும்பும் திசையெல்லாம் காணப்படும் குண்டும் குழியுமான சாலைகள் வாகன ஓட்டிகளை சவக்குழிகளை நினைவுபடுத்தி அச்சுறுத்துகின்றன. இதனால் பணி நிமித்தமாக வாகனங்களில் கிளம்பும் மக்கள் உயிருடன் வீடு திரும்புவதே சவாலாக உள்ளது. இந்த நிலையில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற விளம்பரம் செய்யப்பட்டு அதற்கான புதிய லோகோ வெளியிடும் நிகழ்ச்சி சென்னை பல்லவன் சாலையில் உள்ள மத்திய போக்குவரத்து பணிமனையில் நடைபெற்றது. இதில் ஜீரோ is good என்ற தலைப்பில் விபத்தில்லா பெருநகரம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக விபத்து ஏற்படுத்தாமல் பேருந்துகளை இயக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விபத்தை தடுக்க விழிப்புணர்வு என்ற பெயரில் சிக்னல்களிலும் பிரதான சாலைகளிலும் போக்குவரத்து காவல்துறையினர் வைத்துள்ள விளம்பர பதாகைகளே சில நேரங்களில் விபத்து ஏற்பட காரணமாக அமைகின்றன. சாலையோரம் தொங்கும் கேபிள் ஒயர்கள் வாகன ஓட்டிகளின் உயிரை வாங்கும் தூக்கு கயிறாக அச்சுறுத்துகிறது. இதனையெல்லாம் அப்புறப்படுத்தாமல் ஜீரோ is good என விளம்பரப்படுத்தி எந்த பலனும் இல்லை என சமூக ஆர்வலர்கள் விமர்சித்துள்ளனர். விபத்தை ஏற்படுத்தாமல் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசு பேருந்துகளை இயக்கிய ஓட்டுநர்களுக்கு விருதுகள் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் காயலாங்கடைகளில் கூட கைவிடப்பட்ட அளவுக்கு மோசமாக உள்ள பேருந்துகளை இயக்கி அதிலும் விபத்தை ஏற்படுத்தாமல் பேருந்துகளை இயக்கிய ஓட்டுநர்களுக்கு ஆஸ்கார் விருதே வழங்கலாம் எனவும் பொதுமக்கள் கலாய்த்து தள்ளியுள்ளனர். போக்குவரத்து துறைக்கு முறையான பாதுகாப்பு உபகரணங்கள், டயர்கள் உள்ளிட்டவற்றை வழங்குவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற பெயரில் விழிப்புணர்வு நடத்துவது வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த விழிப்புணர்வை முதல்வர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுபவர்களும் கடைபிடித்திருந்தால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐந்து வயது சிறுவனின் உயிர் பறிபோயிருக்காது. முதல்வர் கான்வாயில் வருவதற்காக நிறுத்தப்பட்ட ஆட்டோ விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உயிரிழந்த விவகாரத்தில் விபத்துக்கு காரணமாக இருந்த காவலர் மகேந்திரன் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்து விதிமுறைகளை காவல்துறையினரே எந்த அளவிற்கு கடைபிடிக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக உள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க ஜீரோ is good என விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துவது விளம்பர திமுக அரசின் மற்றொரு விளம்பரமாகவே மக்களால் பார்க்கப்படுகிறது. எனவே விபத்துகளை தடுக்க வேண்டும் என்ற உண்மையான நோக்கம் இருந்தால் விளம்பரத்திற்காக வீணாக்கப்படும் மக்களின் வரிப்பணத்தில் தரமான சாலைகள், முறையான சிக்னல்கள், போதிய போக்குவரத்து காவலர்களை நியமிப்பது போன்ற நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதே சாமானியர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.